வணக்கம் உறவுகளே. இன்று இரண்டாம் தேதி கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய நாளிலும் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கப் போகின்றோம். அதற்கு முதல் இன்று சுப நேரம் காலை ஒன்பது மணி நான்கு நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. மற்ற நேரங்களில் உங்கள் காரியங்களையும் நீங்கள் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். கடவுள் அருளினால் அவை வெற்றிகரமாக மாறும். முதலில் நாங்கள் மேஷராசி என்பவர்களுடைய பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இன்றைய பலன் உங்களுக்கு நிறைவாக சொல்லப்படுகின்றது. இன்று போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற மன ரீதியில் நீங்கள் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மனிதர்கள் தங்களுக்குள் இந்த நிலையை ஏற்படுத்தி கொண்டால் வாழ்வில் சுலபமாக வெற்றி கொள்ள முடியும். எப்பவுமே எங்களுக்கு நிறைவாய் இருக்கிறது என்ற மனம் உண்மையிலேயே ஒரு நல்ல மனம். என்று உங்களுக்கான அந்த பலன் இறை நம்பிக்கையோடு நீங்கள் காரியங்களை ஆரம்பியுங்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நன்மை என்று சொல்லப்படுகின்றது. நல்ல காரியங்கள் செய்யுங்கள், நல்ல மாதிரியான பலன் உங்களுக்காக காத்திருக்கிறது. நல்ல பயன்களை செய்கின்ற பொழுது, நல்ல காரியங்களை செய்கின்ற பொழுது தானாகவே நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இறையருளால் ஏற்படும். என்று உங்களுக்கு நன்மை. மிதுன ராசி என்பர்களே, ஆதாயம் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது என்று மனிதர்கள் யோசிப்பது வழமை. ஆனால் இன்று உங்களுக்கு தெரியாமலேயே நீங்கள் செய்யும் காரியங்கள் பலவற்றில் ஆதாயங்கள் கிடைக்கப்பெற இருக்கிறது. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் கடவுள் அருளால் உங்களுக்கு ஆதாயங்கள் வர காத்திருக்கிறது. எனவே நம்பிக்கையுடன் நல்ல காரியங்களில் ஈடுபடுங்கள். கடகராசி என்பர்களே, இன்று சற்று அசதியாக இருக்கும் நாளாக சொல்லப்படுகிறது. எனவே உடலும் உள்ளமும் உற்சாகமாக இருக்கும் பொழுதுதான் எந்த காரியங்களையும் வெற்றிகரமாக செய்ய முடியும். இறை நம்பிக்கையோடு இன்றைய நாளை தொடங்குங்கள். நீங்கள் சாதாரணமான வெற்றிகளை இலகுவில் பெற்றுக்கொள்ள உற்சாகத்துடன் உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள். சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாளில் நற்செயல் செய்யக்கூடிய நாளாக உங்களுக்கு சொல்லப்படுகின்றது. நல்ல காரியங்களை இறை நம்பிக்கையுடன் மேற்கொள்ளுங்கள். எந்த காரியங்களை செய்கின்ற பொழுதும் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த செயலில் தூய்மையானதாக நீங்கள் செய்ய முடியும். நீங்கள் செய்கின்ற செயல் தூய்மையாகவும் மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்கும் பட்சத்தில் அவை வெற்றிகரமாக மாறும். கன்னி ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உயர்வான நாளாக சொல்லப்படுகின்றது. உங்களை சுற்றியுள்ளவர்கள் பணி செய்கின்ற இடங்களில் அல்லது கல்வி கற்கின்ற இடங்களில் உங்களை உயர்வாக மற்றவர்கள் எண்ணும்படியான பல காரியங்களை நீங்களாகவே செய்து முடிப்பீர்கள். அது உங்களுக்கு ஒரு அத்திவாரமாக அமையும். அந்த உயர்வான சிந்தனைகளும் உயர்ந்த செயல்களும் உங்களை இன்னும் உயரமாக கொண்டு செல்லும். நீங்கள் உற்சாகமாக இறை நம்பிக்கையோடு இன்றைய நாளை ஆரம்பியுங்கள். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வரவுகள் காத்திருக்கிறது. அது உறவுகளின் நல்ல வருகையாக இருக்கும், பண வருகையாக இருக்கும். நல்ல வரவுகள் இன்று உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும் நாளாக சொல்லப்படுகின்றது. எனவே இன்றைய ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் தேதி அந்த வரவுகள் உங்களை மேலும் உற்சாகப்படுத்தும் விதமாக அமைவதால் நீங்கள் இன்று காலையிலேயே இறை நம்பிக்கையோடு உங்கள் கடமைகளை வெற்றிகரமாக ஆரம்பியுங்கள். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஆக்கத்துக்குரியவர்களாக சொல்லப்படுகின்றது. நீங்கள் இன்று புதுமையான விஷயங்களை சிந்திக்கப் போகின்றீர்கள். புது புது விடயங்களில் ஈடுபடப் போகின்றீர்கள். ஒரு புதுமையை உருவாக்கி அது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ள மாதிரியான விடயங்களாக அமைக்கப் போகிறீர்கள். அனைத்திற்கும் இறையருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இன்றைய நாள் நீங்கள் ஆக்கத்திற்குரியவர்களாக இருக்கின்றபடியினால் பல நன்மைகள் வந்து சேரும் நாளாகவும் இன்றைய நாள் சொல்லப்படுகின்றது. மகர ராசி என்பர்களே, இன்று நட்போடு நீங்கள் பழகும் நாளாக சொல்லப்படுகின்றது. சந்தர்ப்பங்கள் சில வேளைகளில் உங்களுடைய பழைய கால நட்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். புதிய நண்பர்களின் வருகை உங்களுக்காக காத்திருக்கும். எனவே இன்றைய நாள் பொழுதில் நீங்கள் மனம் விட்டு பேசுகின்ற ஒரு நல்ல நட்பு உங்களை தேடி வரக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. எனவே உங்களுடைய மனதில் உள்ளவற்றை நீங்கள் அவர்களுடன் பகிர்ந்து சந்தோஷமாக இறை நம்பிக்கையோடு இன்றைய நாளை நீங்கள் ஆரம்பியுங்கள். வெற்றி நிச்சயம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நஷ்டம் என்று சொல்லப்படுகின்றது. நஷ்டம் என்பது வாழ்க்கையில் நிரந்தரமற்றது. எனவே நீங்கள் நஷ்டம் வரப்போகிறதே என்று எண்ணி மனதில் சஞ்சலப்படாமல் உங்கள் காரியங்களை வெற்றிகரமாக, மிக வெற்றிகரமாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். எது வந்தாலும் அது கடவுள் அனுகிரகத்தால் உங்களுக்கு நன்மைகளையே ஏற்படுத்தும். எனவே மனதில் சஞ்சலம் கொள்ளாமல் உங்கள் காரியங்களை நீங்கள் தடையின்றி மேற்கொள்ளுங்கள். கடவுள் நம்பிக்கையோடு மேற்கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். மீன ராசி என்பர்களே, இன்று உங்களுக்கு ஜெயம், வெற்றி உண்டாகும் நாளாக சொல்லப்படுகின்றது. எனவே இன்றைய நாளில் நீங்கள் ஆரம்பிக்கின்ற ஒவ்வொரு நல்ல காரியங்களும் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றும் அவை மற்றவர்களுக்கும் உங்களுக்கும் பிரயோசனமாக அமைய வேண்டுமென்றும் அந்த காரியங்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் உங்களை அடுத்த கட்டத்திற்கு அது உயர்த்தி செல்லும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் இன்றைய நாளை ஆரம்பியுங்கள். ஜெயம் உண்டாகட்டும். சரி சொந்தங்களே, இன்றும் நாங்கள் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்களை பார்த்திருக்கிறோம். இன்றைய நாளை இறை நம்பிக்கையோடு ஆரம்பித்து இன்றைய ஞாயிற்றுக்கிழமை பொழுதை உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்களோடு மகிழ்வோடு கழித்து உங்கள் காரியங்களில் வெற்றி பெறுங்கள். மீண்டும் நல்ல பலன் பகுதியோடு உங்களை நாளை சந்திக்கிறோம். அதுவரையில் வணக்கம் உறவுகளே.